ஓம் கஜத் வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புதன் பிரஜோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு பார்க்கிற ஜோதிட தலைப்பு, வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எவ்வாறு அமையப்போகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷம் முதல் மீன வரை ஒவ்வொரு ராசிகளுக்கும் கிரகங்களினுடைய கோச்சார நிலை எவ்வாறு இருக்குது என்பதை பற்றி ஒரு விரிவான ஒரு பார்வை. அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது என்னுடைய வீடியோவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி, வணக்கம். SK ஜோதிட அன்பர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் எனது மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2024ஆம் ஆண்டு பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோச்சார காலங்களில் எந்தெந்த கிரகங்கள் நமக்கு நன்மை அளிக்கின்ற நிலையில் இருக்குது என்பதை பற்றி முதல்ல பார்த்துருவோம். ஸோ நமக்கு தெரியும் 9 கோள்கள் இருக்குது. சில கோள்கள் பார்த்தீங்கன்னா மாதா மாதம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும். இப்போ சூரியன் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து செல்வதற்கு ஒரு மாதம் 30 நாட்கள், சரிங்களா? அதே மாதிரி சந்திரன் பார்த்தீங்கன்னா 2.25 நாட்கள் தான் ஒரு ராசியில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சந்திர பகவான் அடுத்த ராசிக்கு போயிடுவார். அதே மாதிரி புதன், சுக்கிரன், செவ்வாய் இது எல்லாமே மாத கோள்கள் தான். ஒரு 30லேருந்து 40 நாட்களுக்குள்ள ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து போயிடுவாங்க. ஆனால் ஒரு ராசியில நீண்ட நாட்கள் இருந்து பலனை அளிக்கின்ற ஒரு நிலையில் இருக்கின்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று குரு, சனி பகவான், ராகு, கேதுக்கள். இதுதான் ஒரு பெயர்ச்சி ஆனதுச்சுன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம், குருலாம் ஒரு வருட காலம் ஒரு ராசியில் இருப்பார். சில காலங்கள் வக்ரமடைவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் இருப்பார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்றதுக்கு ஒரு ஆண்டு எடுத்துக்கும்.
அதே மாதிரி சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு நகர்ந்து செல்வதற்கு 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கிறார். அதனால தான் மெதுவாக செல்கின்ற கிரகம் மந்தன் அப்படின்னு பேர். கால் தாங்கி தாங்கி நடந்து போவார். ஸோ அந்த அமைப்புகள் தான் சனி பகவானுக்கு. அதே மாதிரி ராகு கேது போன்ற கிரகங்கள் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் 18 மாதங்கள் ஒரு ராசியில் இருப்பாங்க. ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு அவங்க பெயர்ச்சியாகிறதுக்கு ஒரு வருடம் 8 மாதம் ஆகுது, 1.5 வருஷம் ஆகுது. சரிங்களா? ஸோ அப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் நீண்ட நாட்கள் இருந்து பலனை தருகின்ற குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகத்தினுடைய நிலைகள், அப்புறம் அந்த மாதக்கோள்களுடைய நிலைகளை கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்குது என்பதை பற்றி ஒரு விரிவான ஒரு பார்வை. கடகராசி என்பர்களுக்கு வர இருக்கின்ற 2024ஆம் ஆண்டு எவ்வாறு அமைய இருக்கிறது என்பதை பற்றியான ஒரு பார்வை. 9 கோள்களும் கோச்சார காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை நமக்கு தர இருக்கிறது என்பதை பற்றி ஒரு பார்வை. முதல்ல கடகராசிக்கு குரு பகவானினுடைய நிலையை கணக்கிட்டு பலன்கள் எவ்வாறு அமைய இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். கடகராசி என்பது புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள், மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு அது. புனர்பூசம் 4ஆம் பாதம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கடகராசி. பூசம் நட்சத்திரத்தில் உள்ளவங்க அத்தனை பேருமே கடகராசிகள் தான். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கடகராசி தான். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கடகராசியினுடைய நிலை இந்த ஆண்டு எவ்வாறு அமைய இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு குருவோடைய நிலை, குருவோடைய பார்வை முதல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பார்த்துருவோம். வருகின்ற மே மாதம் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருப்பார், கேந்திர பலமா இருப்பார். முதல்ல உங்கள் ராசி அதிபதி யாரு? சந்திரன். சந்திரனுக்கு குரு நன்மை செய்ய கடமைப்பட்டவர். சந்திர பகவான் கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு அதிபதி, சந்திரனுக்கு நட்பு கிரகங்கள் குரு, செவ்வாய் போன்ற கிரகங்கள். ஸோ குரு பகவான் நிச்சயமாக உங்களை கெடுக்க மாட்டார். இதை நம்ம மனசில் வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. கடகராசிக்கு எப்பொழுதுமே குரு யோகவான், பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியங்களை செய்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கின்றார், ஜீவனஸ்தானத்தில் இருக்கின்றார். நல்லது.
இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்ப பாக்கிய அதிபதியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. என்ன சிறப்பு? 2ஆம் இடம் என்ன? தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, வித்தை, விழி, இது அத்தனையும் சிறப்பாக இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும், குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கும். ஸோ இதுநாள் வரை குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். ஸோ திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டு பிரிஞ்சவங்களுக்கு குடும்பம் ஒற்றுமை ஏற்படும், நல்லாயிருக்கும். ஆரம்பகால அடிப்படை கல்வி சிறப்பாக இருக்கும். சில குழந்தைகளுக்கு, கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பகால அடிப்படை கல்வி சிறப்பாக இருக்கும். பேசினால் லாபங்கள் இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானம் 2ஆம் இடம் என்பது வாக்குஸ்தானம். அப்போ பாக்கியதனுடைய பார்வை வாக்குஸ்தானத்துக்கு இருக்கும் பொழுது வாக்கு பலிதமாகும், வாக்கின் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் பேச போறீங்கன்னா சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ விழி, கண் பார்வை குறைபாடு இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கண் சார்ந்த வகைகளில், கேட்ராக்ட் சம்மந்தமான வகைகளில் ஒரு கண் பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும், நோ டவுட். ஆக குருவுடைய பார்வை எப்பொழுதுமே குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் என்கின்ற கருத்து இந்த பழமொழி இந்த கடகராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவானுடைய பார்வை நிச்சயமாக சிறப்பை கொடுக்கும், மாற்று கருத்து இல்லை. தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, வித்தை, விழி சிறப்பு. அடுத்தது இந்த குரு பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கும். 4ஆம் இடம் என்ன? தாயார், மனை, வீடு, நிலம், வாகனம் சிறப்பு. சரிங்களா? பாக்கியாதிபதியுடைய பார்வை 4ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்போ தாயினுடைய உறவுகள் நல்லா இருக்கும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு முறை, பாச பிணைப்பு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? வீடு, நில, வாகனம் நிச்சயம் அமையும். 4ஆம் இடம் என்பது வீடு, நிலம், வாகனம். கட்டின வீடு வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், தாராளமாக வாங்குங்க. வண்டி வாகனம் வாங்குங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மைகள் இருக்குது. குரு பாக்கியாதிபதி, பாக்கியாதிபதி நட்பு வீட்டில் இருந்து ஸ்ட்ராங்காக இருந்து உங்கள் வீட்டை பார்க்குறார், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ அம்மாவுடைய உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும், அம்மாவுக்கும் உங்களுக்கு உள்ள ஒற்றுமை நிலவும், அம்மாவின் மூலமாக ஆதரவு கிடைக்கும், அம்மாவுடைய பாசம் கிடைக்கும், அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சுகபோக வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. ஏன்னா நாளை விட சுகஸ்தானம். சரிங்களா? எல்லா வகையிலையும் நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை அமையும் குருவுடைய பார்வையின் காரணமாக. ஒரு கிரகம் நமக்கு வந்து தீமை செய்யுதுன்னா இன்னொரு கிரகம் நமக்கு நன்மை செய்யும். இப்படித்தான் மனித வாழ்க்கையே போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் குருவுடைய பார்வையை மட்டும் நம்ம கணக்கிட்டு பார்க்கும் பொழுது நிச்சயம் சிறப்பு தான். ஸோ இப்போ மே மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி இருக்குது. இந்த குருவானது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு வந்தாலும் நட்பு நல்லது தான். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு நண்பர், அவ்வளோதான். 11ஆம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அந்த அளவுக்கு நட்பை இருக்க மாட்டார். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதியான சந்திரனுக்கு குரு பகவான் நண்பர். எனவே குரு நன்மை செய்ய கடமைப்பட்டவர். அவருடைய பார்வையும் நிச்சயமாக கெடுக்காது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். மே மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி நடக்கும். மேவிலேயே குரு பெயர்ச்சி நடக்குது. So May, June, July, August, September, October, November, December போன்ற இந்த 7 மாதங்களும் 8 மாதங்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, கீர்த்தி, புகழ் எல்லாம், குறுகிய தூர பயணம் எல்லாம் சிறப்படையும். சரிங்களா? சகோதர வகையில் நன்மைகள் உண்டாகும். நல்ல தைரியமாக இருப்பீங்க, தன்னம்பிக்கையாக இருப்பீங்க, விடாமுயற்சியாக இருப்பீங்க, புகழ் கிடைக்கும், எல்லாமே இளைய சகோதர மூலமாக நன்மைகள் கிடைக்கும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடம் என்பது என்னது? குழந்தை. அப்ப நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத, திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத உங்களுக்கு அதற்கான முயற்சிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிச்சயம் நடக்கும், நிச்சயம் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், அதிர்ஷ்டம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். குருவுடைய பார்வை நிச்சயமாக உங்களுக்கு காப்பாற்றும். இந்த ஆண்டு 2024 ஆண்டு முழுமைக்கு உங்களுக்கு சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ எனவே மே மாதத்திற்கு முன்னாடியை விட மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற காலகட்டமானது திருமணத்திற்கான காலகட்டமாக அமையப் போகிறது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இப்போதைக்கு குரு பகவான் இருக்கின்றார். மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வருவார். 11ஆம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார். அப்போ திருமணத்திற்காக எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக கைகூடி வரும். ஸோ எனவே மே மாதத்துக்கு பிறகு அதற்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடுங்க, சிறப்பு. சரிங்களா? அடுத்தபடியாக கடகராசி அன்பர்களாகிய உங்களுக்கு சனி பகவானுடைய நிலை எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். ஒரு கிரகம் குரு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. 2024 வரை குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. அவர் 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 11ஆம் இடத்துல இருந்தாலும் சரி. ஆனா உங்கள் ராசி அதிபதி சந்திரனுக்கு சனி பகவான் ஒரு பகை கிரகம். அப்ப இந்த சனி பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார்.
இது ஒரு சரியில்லாத அமைப்பு. அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏன் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னா, சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார், தப்பு. ஆனால் அதே சமயத்தில் மே மாதம் வரை, வருகின்ற மே மாதம் வரை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். சனியினுடைய பார்வை 2ஆம் இடத்திற்கு கெடுதல். அந்த கெடுதலை குரு பகவானுடைய பார்வை சரி செஞ்சிடும். ஸோ பயப்பட தேவையில்லை. பொத்தாம் பொதுவாக கடகராசிக்கு அஷ்டம சனி அப்படின்னு பயங்கரம் மிரட்டி விட்டுருவாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, சரிங்களா? பயப்படவே தேவையில்லை. சனி பகவான் அஷ்டம சனி, கடன், நோய், வம்பு, வழக்கு, சிக்கல், அசிங்கம், கேவலம், கண்டம் போட்டு வழக்கு, இது எல்லாத்தையும் கொடுப்பவர் சனி. ஆனால் சனியினுடைய பார்வை தவறாக இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை சில நமக்கு நன்மையை அளிக்கின்ற தருண அமைப்பாகவே கருதப்படுது. அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சம் விவேகமாகவும் கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா இந்த காலகட்டத்தை நம்ம சரி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் இந்த உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்க சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ தொழில் ஸ்தாந்த வகைகளில், வேலை வாய்ப்புகளில் சில சில தடைகளையும் சில சில கெட்ட பேர், அவமானம், வம்பு வழக்குகளையும் கொடுப்பார். இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான பாக்கியாதிபதியான குரு பகவான் 10ஆம் இடத்துல இருப்பதனால் மிகப்பெரிய அளவுக்கு அது ட்ரபிளாக மாறாது வருகின்ற மே மாதம் வரை, சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். யாரு? சனி பகவான். அதாவது 8ஆம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் பார்வையை பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம சனி, சனியினுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்குது, அப்போ குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற குரு பகவான் அதை நியூட்ரலை பண்ணிடுவார், சரிங்களா? இப்படித்தான் ஒரு கிரகம் குருவால் நமக்கு நன்மை, சனியால் நமக்கு தீமை, சனியால் தீமை, குருவால் நன்மை, இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கும். அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்மளுடைய இந்த அஷ்டம சனி காலகட்டத்தை கடகராசி அன்பர்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நீங்கள் பலன் பயந்துடக்கூடாது. அஷ்டம சனி கெடுதல், ரொம்ப கவனமாக இருக்கணும், பயப்படாதீங்க. சனியினால் கெடுதலுக்குன்னு சொன்னால் குருவினால் நமக்கு நன்மை கிடைச்சிரும். குருவால் கெடுதல் சொன்னால் சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் நன்மைகள் கிடைக்கும். அதனால் ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பேலன்ஸ் பண்ணி தான் வாழ்க்கையே போயிட்டு இருக்கு. அதனால் சனியை வச்சு மட்டுமே நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அப்போ கடகராசி பிறந்த அன்பர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், குழந்தைகள், குழந்தை பிறக்காத பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடும் சனியினுடைய பார்வை. ஆனால் வருகின்ற மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது சனியினுடைய பார்வையால் ஏற்படுகின்ற தீய பலன்களை எல்லாம் குரு பகவான் சரி செஞ்சிருவார். So don't worry.
ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் அடுத்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். சரிங்களா? ஸோ தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை செலுத்தணும். ஏன்னா கடகராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான். ராகு ஒரு பாவகிரகம் இருந்தாலும் அது குருவோடைய வீடு. மிகப்பெரிய அளவுக்கு ராகு பகவான் டிஸ்டர்ப் ஆக மாட்டார். ஸோ இருந்தாலும் கடகராசிக்கு 9ஆம் இடம் என்னது? தந்தை, தந்தை வழி உறவுகள். அப்போது தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக சில சில பிரச்சனைகள் வந்து வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் 3ஆம் இடத்தில் இருக்கின்ற கேது பகவான் தைரியம், வீரியம், தன்னம்பிக்கையில் சில தொய்வுகளை ஏற்படுத்துவார். குருவுடைய பார்வை அதை ஈடு செய்யும். இவ்வாறாக ஒரு கிரகத்தினுடைய தன்மையை ஒரு கிரகம் தீமை செய்தால் மற்றொரு கிரகத்தினுடைய பார்வை அதை பலப்படுத்தும். ஒரு கிரகத்தினுடைய பார்வை தீமை செய்தால் மற்றொரு கிரகத்தினுடைய இருப்பு உங்களுக்கு அது நன்மை செய்யும் என்கின்ற அடிப்படையில் கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பேலன்ஸாக தான் இருக்குது. அதனால் கடகராசி அன்பர்கள் அஷ்டம சனியை பற்றி, அஷ்டம சனியை நினைத்து நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை என்பதே என்னுடைய சிந்தனைக்கு உட்பட்ட ஒரு கருத்து அது. ஸோ எனவே இந்த பிறக்க இருக்கின்ற 2024ஆம் ஆண்டு உங்களுக்கும் ஒரு வசந்த காலம் என்றே நம்ம சொல்லலாம். நன்றி, வணக்கம்.